ஆலயங்கள்ல ஆண்கள் அர்ச்சனை பண்றது அதிகமா இருக்குங்க.
சரி, நல்லது.
ஏன்னா நாங்களும் பெண்களாக மாறணும்னு இந்த ஆட்சியில ஆண்கள் அர்ச்சனை பண்றது அதிகமா இருக்கு.
ஐயோ,
வெற்றி பெற வேண்டும் என்றால் எது தேவை என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிற முதலமைச்சர் வேகமாக முடிவெடுக்கலங்க, விவேகமாக முடிவெடுத்தார். பெண்களுக்கு இலகுவான பணிகளை கொடுங்கள் முடிவெடுத்தார். வேகமாக செயல்படுகிற முதல்வருங்கிறது எங்க தெரியுமா நிரூபிச்சாரு? நிவாரண மையத்தை ஏற்பாடு செய்துவிட்டு வீட்டில் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த பணிகள் வேகமாக நடைபெறுகிறதா என்பதை சோதிக்க விவேகத்தோடு தலைவரே அந்த இடத்துக்கு வந்தார்ல, அதுதாங்க வெற்றி. ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், முதலமைச்சர் சரியான நேரத்துக்கு தூங்குறாரா, சரியான நேரத்துக்கு உணவை எடுத்துக் கொள்ளுகிறாராங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன் தெரியுமா? தூங்காமல் இருந்தாலும் கூட இந்த தேசம் தூங்கிவிடக் கூடாது என்பதற்காக சிந்திக்கிற ஒரு முதலமைச்சராக நம் மனிதநேய மக்கள் முதல்வர் இருக்கிறார்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
எந்த சொல்லை சொன்னால் காற்றும் கவரி வீசுமோ, எந்த சொல்லை சொன்னால் கல்லும் நெகிழுமோ, எந்த சொல்லை சொன்னால் துரும்பும் இரும்பாகுமோ, அந்த சொல்லுக்கு பொருத்தமாக அமர்ந்திருக்கிற கழக உடன் பிறப்புகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி, இன்றைக்கு ஆலயங்கள்ல ஆண்கள் அர்ச்சனை பண்றது அதிகமா இருக்குங்கய்யா.
சரி, நல்லது.
ஏன்னா நாங்களும் பெண்களாக மாறணும்னு இந்த ஆட்சியில ஆண்கள் அர்ச்சனை பண்றது அதிகமா இருக்கு.
ஐயோ,
ஏன்னா பெண்களுக்கு அவ்வளவு திட்டங்களை இந்த அரசாங்கம் வாரி வழங்குது. விபரீதமான யோசனை இல்லையா?
இல்ல இல்ல, வேணாமியா அந்த யோசனை. இல்ல, கவர்மெண்ட்டுக்கு செலவு ஜாஸ்தியா.
அந்த அளவுக்கு மக்களை நேசிக்கிற ஒரு மனிதநேய முதல்வருக்கு பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக 72 நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கினிய அமைச்சர் அவர்களுக்கும், மிக சிறப்பாக நிகழ்வை தொடங்கி வைத்த ராணிப்பேட்டையினுடைய முடிசூடா ராஜாவாக இருக்கிற எங்கள் பண்பிற்கினிய அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, தார் ரோடு போட்ட இடங்களிலெல்லாம் தன் பட்டிமன்ற மேடைகளால் தமிழ் ரோடு போட்டுக் கொண்டிருக்கிற அன்பிற்கினிய நடுவர் அவர்களையும் வணங்கி, அன்பு அண்ணன் Arul Prakash ரொம்ப அழகா பேசினார். கார்ல போயிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் பெண் காவல்துறை அதிகாரிகள் கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லி வேகமாக முடிவெடுத்தார் அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி முதலமைச்சரே இல்லையா? அவங்க தான் கார்லயே பயணம் பண்ணலையா? அவங்களுக்கு பெண் காவல்துறை அதிகாரிகள் பாதுகாப்புக்கு நிக்கலையா? அதெல்லாம் கிடையாதுங்க. எங்களுடைய முதலமைச்சர் வெற்றி பெற வேண்டும் என்றால் எது தேவை என்பதை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிற முதலமைச்சர் வேகமாக முடிவெடுக்கலங்க, விவேகமாக முடிவெடுத்தார். பெண்களுக்கு இலகுவான பணிகளை கொடுங்கள்னு முடிவெடுத்தார். அது மட்டும் இல்லைங்கய்யா, விபத்து நடந்த உடனேயே முதலுதவி சிகிச்சையை வேகமா கொடுக்கணும், ஒத்துக்கிறோம், வேகமா கொடுக்கணும்.
ம் ம் ம்
ஆனா விபத்துக்குள்ளானவர்களுக்கு 48 மணி நேரத்தில் வேகமான சிகிச்சை வழங்குவது முற்றிலுமாக இலவசம் என்கிற விவேகமான முடிவை எங்கள் முதல்வர் தான் எடுத்தார். ரொம்ப அழகா சென்னை, இன்றைக்கு சென்னை அற்புதமான ஒரு நகரமாக, சிங்கார சென்னையாக இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் அது நம்முடைய முதலமைச்சரினுடைய திட்டங்களால் தான். ஒரு காலத்துல சென்னையே வெள்ளத்துல மூழ்கி இருந்துச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். நள்ளிரவு 1:30 மணி, கோடம்பாக்கம் முழுக்க தண்ணி. நான் கோடம்பாக்கத்துல இருந்து வர்றேன்.
ம்.
கோடம்பாக்கம் முழுக்க தண்ணி.
சினிமா கம்பெனியா?
அந்த கோடம்பாக்கத்துல சினிமா கம்பெனியோட சாதாரண பாமர மக்கள் நிறைய வசிக்கிறாங்க. அவங்க எந்த சாயமும் பூசாதவங்க.
ம். அருமை.
நம்பிக்கைங்கிற சாயத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு கோடம்பாக்கத்துல வாழ்ற மக்கள், கோடம்பாக்கம் முழுமையும் தண்ணீர்ல மூழ்கிருச்சு. நள்ளிரவு 1:30 மணி நடுநிசி நிவாரண மீட்பு குழுவுக்கு மல்லிகாங்கிற ஒரு அம்மா கழுத்தளவு தண்ணீர நின்னு போன் அடிக்குது. போனை எடுத்தது யார் தெரியுமா? எங்கள் மனிதநேய முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு mk stalin அவர்கள் அலைபேசி எடுக்கிறாரு. இங்க இருந்து மல்லிகா பேசுறாங்க, கழுத்து வரைக்கும் தண்ணி வந்துருச்சு, என் கணவருக்கு என் கூட இல்ல, என் குழந்தைகளை வச்சுக்கிட்டு எப்படி இருக்க முடியும், என்னை காப்பாற்றுங்கன்னு இந்த அம்மா இங்க இருந்து கதறுது. அங்கே இருந்து நான் mk stalin பேசுகிறேன் என்று எங்கள் தலைவர் பேசிய அந்த ஒற்றை வார்த்தை, விவேகமாக செயல்படுகிற முதல்வருங்கிறது எங்க தெரியுமா நிரூபிச்சாரு? நிவாரண மையத்தை ஏற்பாடு செய்துவிட்டு வீட்டில் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த பணிகள் வேகமாக நடைபெறுகிறதா என்பதை சோதிக்க விவேகத்தோடு தலைவரே அந்த இடத்துக்கு வந்தார்ல, அதுதாங்க வெற்றி. விவேகமாக முதலமைச்சர் செயல்பட்டாருங்கிறதுக்கு ஒரே ஒரு செய்தி சொல்லட்டுமா? ஆட்சி கட்டிலில் ஏறியாச்சு. நாட்டில் திமுக ஆட்சி அல்ல, உங்களுக்கான ஆட்சி என்று முதலமைச்சரே சொல்லியாச்சு. முதல் முதலாக பள்ளிக்கூடத்திற்கு வருகிற பிள்ளைகளுக்கு கொரோனா முடிஞ்சு பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க, பாட புத்தகங்களையும் அரசாங்கம் வழங்குகிற புத்தக பைகளையும் கொடுக்கணும். அதுல மாற்றான் தோட்டத்து மல்லிகைகளின் படங்கள் இருக்கு. தலைவர் என்ன தெரியுமா பண்ணாரு? இந்த படங்களை எல்லாம் மாற்றி நம்ம படங்களை ஒட்டணும்னா 16 கோடி செலவாகும்னு சொன்னாங்க. வேகமாக முடிவெடுக்கல, விவேகமாக சிந்தித்து முடிவெடுத்தார். 16 கோடி ரூபாயை வீணா செலவழிக்காதீங்க, அப்படியே கொடுங்க ஐயான்னு சொல்லி விவேகமாக முடிவெடுத்து அற்புதமான திட்டத்தை செயல்படுத்தி கொடுத்தார். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய முதலமைச்சர் வேகமாக எல்லா இடங்களுக்கும் பயணிக்கிறார். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், முதலமைச்சர் சரியான நேரத்துக்கு தூங்குறாரா, சரியான நேரத்துக்கு உணவை எடுத்துக் கொள்கிறாராங்கிறது எனக்கு சந்தேகம். ஏன் தெரியுமா? தூங்காமல் இருந்தாலும் கூட இந்த தேசம் தூங்கிவிடக் கூடாது என்பதற்காக சிந்திக்கிற ஒரு முதலமைச்சராக நம் மனிதநேய மக்கள் முதல்வர் இருக்கிறார். வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு, தூங்காமை, கல்வி, துணி உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவருக்கு என்று வள்ளுவர் சொன்ன வழியில் தூங்காமல் இந்த மக்களை குறித்து சிந்தித்து நல்ல கல்வியாளர்களை கொண்டு ஆலோசனை குழுக்களை அமைத்திருக்கிறார். பொருளாதார ஆலோசனை குழு, சமூக நீதி கண்காணிப்பு குழு, நூலக குழுன்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கிற தலை சிறந்த ஆளுமைகளை குழுக்களில் நியமித்து இந்த நாடு வளம் பெற வேண்டும் என்று விவேகத்தோடு சிந்தித்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். ஒரே ஒரு செய்தி சொல்லி நிறைவு செய்கிறேன். ரொம்ப அழகா இன்றைக்கு இருக்கிற இந்த அத்தனை பெண்களும் இந்த ஆட்சியில், ஒரு சாதனை மிகுந்த இந்த ஆட்சியில் இலவச பேருந்து பயணத்தை அடைகிறோமே. ஒரு அம்மா சொன்னாங்க, இந்த இலவச பேருந்து பயணத்தினால என்ன பயன் என்று சில குள்ள நரிகள் தெரு ஓரங்களில் குட்டிக்கதை பேசினார்கள். ஒரு அம்மா சொன்னாங்க, எங்களுக்கு இலவசமாக இந்த பேருந்து பயணத்தை எங்கள் முதலமைச்சர் கொடுத்ததால் மாதம் மாதம் நான் செலவு செய்கிற 3000 ரூபாயை என்னால் சேமிக்க முடிந்திருக்கிறது. ஓர் ஆண்டுக்கு என்னால் 36,000 ரூபாயை சேமிக்க முடியும். அடுத்த ஆண்டு என் மகளுக்கான கல்லூரி கட்டணத்தை என்னால் கட்ட முடியும் என்று ஒரு அம்மா சொன்னான்னா, இது நம்முடைய முதல்வர் எடுத்த விவேகமான சிந்தனை முடிவு இல்லையா? கொரோனா காலத்துல தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு 5 லட்சம் ரூபாய், தாயோ அல்லது தந்தையோ யாராவது ஒருவரை இழந்த குழந்தைக்கு 3 லட்சம் ரூபாய், பராமரிக்க யாருமே இல்லாம உறவினர்கள் வீட்டில் வசிக்கிற பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் 3000 ரூபாயை வழங்கி விவேகமான முடிவெடுத்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். நடுவர்களே, இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். கருவறையில் இருக்கிற கடவுள் கூட நம்முடைய அமைச்சரினுடைய கண்காணிப்பில் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்று அண்ணன் சொன்னார். நான் இப்படி சொல்லுகிறேன், கருவறையில் இருக்கிற கடவுள் மட்டுமல்ல, தாயின் கருவறையில் இருக்கிற குழந்தை கூட இன்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் எடுத்திருக்கிற விவேகமான திட்டங்களால் தான் என்று சொல்லி மனித நேய மக்கள் முதல்வர் பல்லாண்டு காலம் நீடூழி வாழ வேண்டும் என்று இயற்கையை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.